வணக்கம். இன்று மூன்றாம் தலைப்பாக ராமர் இருக்கும் இடமே அயோத்தி. அயோத்தி ஸ்ரீ ராமர் வாழ்ந்த புனித நகரமாகும். ராமர் புகழின் பிரதிபலிப்பே அயோத்தி. அயோத்தி என்றால் இந்த சொல் அனைவருக்கும் ஞாபகம் வரும். தம்பியாக அல்ல தொண்டனாக செல் என்று சுமித்ரையின் சொல். ராமர் வனவாசம் செல்லும் போது சுமித்ரை லக்ஷ்மணிடம், நீ அவனுக்கு தம்பியாக அல்ல தொண்டனாக சென்று சேவை செய் என்று சொன்னார். நீர் இல்லை என்றால் மீன்கள் எப்படி உயிர் வாழும்? ராமர் இல்லாமல் நானும் சீதையும் எவ்வாறு உயிர் வாழ்வோம் என்று லக்ஷ்மணன் ராமனிடம் கேட்கின்றார். நீங்களே எங்களை விட்டு சென்றால் எங்களுக்காக யார் இருக்கின்றார் என்று லக்ஷ்மணன் கேட்கின்றார். நீர் உள எனின் உள மீனும் நிலமும். ராமனும் லக்ஷ்மணனும் காட்டிற்கு செல்லும் போது சீதையும் நானும் உடன் வரேன் என்று கூறியுள்ளார். ஆனால் ராமர் அதற்கு அது வெப்பமான காடு, அங்கே நீ வர வேண்டாம் என்று கூறியுள்ளார். நின் பிரிவின் சுடுமோ பெருங்காடு என்று கூறினார். காட்டின் வெப்பத்தை விட நமது பிரிவின் வெப்பம் அதிகமானது என்று சீதா கூறினார். சீதை கூறியது என்னவென்றால், ராமர் இருக்கும் அனைத்து இடமும் எனக்கு அயோத்தி என்று கூறினார். ராமர் வனத்திற்கு செல்லும் போது பெரியோர், முதியோர், குழந்தைகள், மயில், மான் என்று அனைவரும் அழுதனர். மாடியிலிருந்து அழுகும் பெண்களின் கண்ணீர் மழை நீர் போல் கொட்டுகிறது என்று கம்பர் வர்ணித்துள்ளார். ராமரின் பிரிவால் கருவில் இருக்கும் குழந்தைகள் கூட அழுதனராம். தசரத மன்னனின் துயரம் மிகவும் பெரியானது. ராமர் வனவாசம் செல்லும் முன், கானகமே மிக விரும்பி நீ போகின்றாய், நீ துறந்த வளநகரை நான் துறந்து வானகமே போகின்றேன். ராமரின் பிரிவால் தசரதன் தன் உயிரை நீங்கினான். இது அவரின் பாசத்தை வெளிப்படுத்தும் ஒரு தருணமாகும். நந்தியை பதியிடை நாதன் பாதுகாம் செந்தனி கோல்முறை. பரதன் ராமரின் பாதுகையை வைத்து அரசாட்சி மேற்கொண்டார். இது சகோதரனின் மேல் வைத்திருக்கும் பாசத்தையும் எளிமையும் வெளிக்காட்டுகிறது. இவ்வாறு பக்தி, தியாகம், தொண்டு எங்கிருக்கிறதோ அந்த அனைத்து இடமும் அயோத்தி எனப்படும். மிக்க நன்றி.